சாக்கடையை அள்ளி நாம் மற்றவங்க மேலே வீசும்போது சாக்கடை அவங்க மேலே படும், அவங்க மேலே நாறும். அது மாத்திரம் இல்லை, நம்ம கையும் சாக்கடையாகும். சாக்கடையை தூக்கி வீசும்போது அந்த சாக்கடை நம்ம மேலேயும் தெறிக்கும். பழிக்கு பழி வாங்குறதும் அதே மாதிரி தான். நம்ம மற்றவங்கள பழிக்கு பழி வாங்குறதுக்காக அவங்களுக்கு தீமை செய்கிறோம். அப்படி தீமை செய்கிறம்போது அவங்க புண்படுகிறதோடு மாத்திரம் இல்லை, அதனால் நம்மளும் புண்படுவோம். நம்மளுடைய சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நம்ம இழந்துருவோம். அது பழிக்கு பழி வாங்குறதுல மட்டும் இல்லை, ஒருத்தரை விளையாட்டுக்காக மற்றவங்களுக்கு தீமை செய்கிறதும் சரி, வேறு எதனாலையும் மற்றவங்களுக்கு தீமை செய்கிறது கண்டிப்பாக நமக்கு துன்பத்தையும் நம்ம சந்தோஷத்தை கெடுக்கிறதாக மட்டும்தான் இருக்கும். இந்த பிரபஞ்சத்தில் ஒரு விதி இருக்குது. நம்ம மற்றவங்களுக்கு தீமையை செய்யும்போது நம்ம தீமையை விரும்புகிறவங்களாகிறோம். நம்மளை நோக்கி தீமைகள் கவரப்படுது, நம்ம வாழ்க்கையில் தீமைகள் வருது. தீமைகளே இல்லாமல் வாழணும்னு விரும்புகிறவங்க மற்றவங்களுக்கு எந்த காரணம் கொண்டும் தீமையே செய்யக்கூடாது.